அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் செப்டம்பர் 11ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த செப்டம்பர் 11 என்ன அப்படின்னா mahakavi bharathiyar அவர்களுடைய நினைவு தினம். 1921ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, அறம் பாட வந்த அறிஞர், மரம் பாட வந்த மறவன் என்று பாரதிதாசனால் புகழப்பெற்ற மாபெரும் தமிழ் கவிஞர், எழுத்தாளர், விடுதலை போராட்ட வீரர் நம்முடைய mahakavi bharathiyar அவர்களுடைய நினைவு தினம். தமிழ், தமிழர் உணர்வு, பெண் விடுதலை, இந்திய விடுதலை, சாதி மறுப்பு போன்றவற்றை தன்னுடைய கவிதைகளிலும் எழுத்துக்களிலும் நமக்கு கொடுத்தவர்தான் நம்முடைய பாரதியார் அவர்கள். விடுதலை போராட்டம் இவர் எழுதிய எழுத்துக்களால் விடுதலை வேட்கை கொழுந்துவிட்டு எரிந்தது என்பதில் மறுக்க முடியாத ஒரு உண்மைங்க. அதே மாதிரி நம்முடைய பாரதியாரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். மிகச்சிறந்த கவிதைகள் எழுதக்கூடியவர் வல்லவர். அவர் சொல்லுவார், கவிதை எழுதுபவர் கவி என்று, வாழ்க்கையே கவிதையாக படைப்போன், கவிதையே வாழ்க்கையாக செய்வோன், அவனே மிகச்சிறந்த கவிஞன் என்று சொல்வார் பாரதியார் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா மரபு கவிதைகள் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து இலக்கண இலக்கிய அமைப்போடு அந்த கவிதை நடைகள் இருக்குங்க. அந்த மரபு கவிதைகளை மாற்றி வசன கவிதைகளாக இன்று புனையப்படக்கூடிய புது கவிதைகளுக்கு முன்னோடியாக கவிதைகளை கொடுத்தவர்தான் நம்முடைய பாரதியார் அவர்கள். அதாவது நம்முடைய அனைத்து மக்களுக்கும் எளிதாக புரிய வேண்டும் என்பதற்காக எளிய நடையில் கவிதை படைக்க வேண்டும் என்று நம்முடைய தமிழை எழுதினார். செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்று நமக்கு எளிதாக அனைவரும் புரியும் வகையில் கவிதை நடையில் கொடுத்தவர்தான். தேடிச் சோறு தினந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாட துன்பமிகு உழன்று பிறர்வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி பல வேடிக்கை மனிதர்களைப் போன்று நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று மிக நம்முடைய மண்டையில் உடைக்கும்படியாக பல கவிதைகளை நமக்கெல்லாம் கொடுத்தவர்தான் நம்முடைய பாரதியார் அவர்கள். அதிலும் குறிப்பாக அவருடைய அந்த அனல் பறக்கக்கூடிய கவிதை என்று சொல்லும்போது, அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கோரு காட்டினோள் பொந்திரு வைத்தேன், வெந்து தணிந்தது காடு தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ, தத்தருகிட தத்தருகிட தித்தோம் அப்படின்னு சொன்னார் நம்முடைய பாரதியார். அவருடைய கவிதை வரிகளை கேட்கும்போது நமக்கே வந்து மிகப்பெரிய ஒரு உணர்வு அலைகள் வந்து எழுங்க. அது நிதர்சனமான ஒரு உண்மை. இவர் வந்து வாழ்ந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாலகங்காதர திலகர், வஉசி, மகான் அரவிந்தர் போன்ற பல தலைவர்கள் வந்து வாழ்ந்த காலகட்டத்தில் தான் நம்முடைய பாரதியார் அவர்களும் வாழ்ந்தார். விவேகானந்தரை வந்து குருவாக கொண்ட அவருடைய நம்முடைய சகோதரியாக கருதப்படுகிற நம்ம நிவேதிதை அவர்களைத்தான் இவர் தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டார் பாரதியார் அவர்களுங்க.
Bharathiyar அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய கடைசி காலத்தில் திருவல்லிக்கேணியில் பார்த்தசாரதி கோவிலில் வந்து யானை மிதித்ததில் வந்து தன் நோய்வாய்ப்பட்டு, யானை தாக்கப்பட்டதனால் நோய்வாய்ப்பட்டு கடைசி காலத்தில் திருவல்லிக்கேணியிலேயே வந்து கழித்தாருங்க. தன்னுடைய பல கவிதைகளில் முக்கியமாக பாஞ்சாலி சபதத்தை அவர் எப்படி எழுதினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய விடுதலை போராட்டத்தை தன்னுடைய மிகப்பெரிய அது பாரத போராக கருதினார். அந்த பாஞ்சாலியை பாரத மாதாவாக கருதினார். அப்படி அவர் உருவகப்படுத்தி எழுதிய மிகப்பெரிய படைப்பு தான் பாஞ்சாலி சபதங்க. இப்படி பல்வேறு கவிதைகளை நமக்கு கொடுத்த நம்முடைய mahakavi bharathiyar அவர்களுடைய நினைவு தினம் இந்த செப்டம்பர் 11ஆம் நாள். அதன் பிறகு இந்த செப்டம்பர் 11 வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இமானுவேல் சேகரன் அவர்களுடைய நினைவு தினம். 1957ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் நாள் அவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இராணுவத்தில் பணிபுரிந்த பிறகு, இராணுவத்திலிருந்து ஊருக்கு வந்த பிறகு அங்கே நடக்கக்கூடிய அந்த சாதி கொடுமைகளை பார்த்து ஒடுக்கப்பட்டோர்களுக்காக ஒரு விடுதலை இயக்கத்தை படைத்த ஒரு அரசியல் தலைவர்தான் இமானுவேல் சேகரன் அவர்கள். தீண்டாமைக்கு எதிராக பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தியவர். வெள்ளையன வெளியேறு இயக்கத்தில் பங்கேற்று சிறை சென்றவர். இரட்டை குவளை முறைக்கு எதிராக நம்ம பல மாநாடுகளை அவர் நடத்தியிருக்கிறார் இமானுவேல் சேகரன் அவர்கள். 1957ஆம் ஆண்டு முதுகுளத்தூர் அந்த இடைத்தேர்தலுக்கு பிறகு அங்கே மிகப்பெரிய கலவரம் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் நிலவியது. அப்போது அங்கே மாவட்ட ஆட்சியர் அவர்களுடைய தலைமையில் ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததுங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்வர்டு பிளாக் கட்சியின் சார்பாக முத்துராமலிங்க தேவரும், அதே மாதிரி தேவேந்திர வேளாளர் குலர் சார்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இமானுவேல் சேகரன் அவர்களும் அந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தாங்க. அந்த பேச்சுவார்த்தைக்கு அடுத்த மறுநாள் தான் வந்து நம்முடைய இமானுவேல் சேகரன் அவர்கள் வந்து கொலை செய்யப்பட்டாருங்க. அதன் பிறகு பல்வேறு கட்ட அங்கே போராட்டங்கள், பல்வேறு எழுச்சிகள் எல்லாம் நடைபெற்றது. அவர் குறிப்பாக தென் மாவட்டங்களில் ஒடுக்கப்பட்டோடைய மக்களின் நிலைக்காக பல கட்ட போராட்டங்களை எடுத்தவர்தான் இமானுவேல் சேகரன் அவர்கள். அவருடைய நினைவு தினம் இந்த செப்டம்பர் 11ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.